ஹலோ எல்லாருக்கும் என்னோட வணக்கம். ராமன் ரீசன்ஸ் என்ற ப்ரோக்ராமில் நான் பேச போகிறேன் ஏஷியா கப் முழுவதுமாக. பட் ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, இந்த ஏஷியா கப் போட்டிகளை பற்றி பேசிட்டு நான் தமிழில் பண்ண போகிறேன். அது காரணமே என்னன்னா, நான் வந்துட்டு சோனி சேனலில் தமிழில் பண்ண போகிறேன். ஸோ அதை தொடர்ந்து அந்த தொடர்ச்சிக்கோசம் நான் தமிழ்லேயே பண்ண போகிறேன். அதாவது இந்த இங்கிலாந்தில் என்ன ஆச்சுன்னா, சமீப காலத்தில் நம்ம பார்த்தோன்னா ஒரு ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு டெஸ்ட் சீரீஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு விறுவிறுப்பான ஒரு காம்படிஷன் ஏஷியா கப். சரி சார், இது என்ன பெருசாக ஏஷியா கப் தானே, அதில் வந்துட்டு 3-4 டீம்ஸு சுமாரான டீம்ஸ் தான் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் இருந்தாலும் T20 போட்டிகளில் யார் என்ன பண்ணுவாங்க எப்படி பண்ணுவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா அங்கே வந்துட்டு கொஞ்சம் கை தவற விட்டுட்டா மேட்ச் ஆரம்பத்தில், அதுக்கப்புறம் கம்பேக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த T20 அந்த ஒரு பரபரப்பை உண்டாக்கும், அந்த ஒரு டேஞ்சரும் இருக்குது T20யில். அதாவது கொஞ்சம் கை நழுவு விட்டா மேட்ச் அவ்வளோதான், அதோ கதி தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முதல் தொடர் வந்துட்டு ஆப்கானிஸ்தான் ஆட போகிறாங்க ஹாங்காங்கோட. சரி சார், ஆப்கானிஸ்தான் பிரமாதமான ஒரு டீமு, அவங்க ஜெயிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு எல்லோரும் இருப்பீங்க. எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். இந்த ஏஷியா கப்பில் வந்துட்டு சில மேட்சஸ் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு விறுவிறுப்பாக இருக்காது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கலாம். பட் இருந்தாலும் T20 ஓட கேரக்டரே வேறு, அதை நம்ம இன்னும் கூட சரியாக புரிஞ்சிக்கலன்னு நினைக்கிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்னன்னா இந்த ஃபார்மேட் என்னன்னா, ஏஷியா கப்பில் அதாவது 2 குரூப்பாக பிரிச்சிருக்காங்க. 4 டீம் இருக்கும் ஒவ்வொரு குரூப்பில். அதுலேருந்து என்ன ஆகும்னா, அந்த குரூப்பில் ஃபஸ்ட்டு 2 பொசிஷன் இருக்கிறவங்க, அதாவது 2 குரூப்பில் 2 டீம்னா 4 டீம் அந்த டாப் 4 ஸ்டேஜுக்கு போவாங்க. அந்த டாப் 4 ஸ்டேஜில் என்ன ஆகும்னா, எல்லாரும் ஒரு முறை மற்ற டீம் இடையே ஒரு போட்டி நடக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா ஃபைனலிஸ்ட் டிசைட் பண்ணுவாங்க இந்த பாயிண்ட்ஸ் டேபிள் வச்சு. ஸோ இது ஏன் சார் இவ்வளோ இழுத்துன்னு இருக்க இந்த டோர்னமெண்ட்டு அப்படின்னு கேட்டால், இதுக்கு 2 காரணம் இருக்குது. ஒன்று வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மில் வந்துட்டு ஹாங்காங், UAE அவங்களாம் ஆடினாங்கன்னா அவங்க வந்து அவங்க கிரிக்கெட்டை இம்ப்ரூவ் ஆக்கி அங்கே அந்த நாடுகளில் கிரிக்கெட்டோட உற்சாகம் ஜாஸ்தி பண்ணுறதுக்கு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லீக் ஃபேஸ் இருந்ததுன்னா என்ன ஆகும்னா, எல்லாருக்குமே ஒரு மாதிரி டீசென்ட் சான்ஸ் கிடைக்கும். மொத்தமாக வந்துட்டு எல்லாமே நாக் அவுட் ஆகோ இல்லாட்டா ஒரே குரூப் ஸ்டேஜாக இருந்தாலும் அது வந்து சில டீம் கஷ்டமாக இருக்கும். அது எஸ்பெஷலி ஹாங்காங் இந்த மாதிரி டீமுக்கெலாம், UAE மாதிரி டீமுக்கெலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு ரெகுலராக கிரிக்கெட் ஆடுறதில்ல அவங்க. இந்த மாதிரி எப்பாவது ஒரு முறை தான் அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஸ்டேஜ் வச்சு நிறைய மேட்சஸ் கொடுத்தாதான் அந்த நாடுங்களுக்கு வந்து ஒரு உற்சாகம் ஜாஸ்தியாகும். அது இல்லாமல் வந்துட்டு அவங்க கிரிக்கெட்டும் இம்ப்ரூவ் ஆகிற நோக்கத்தோடு பண்ணியிருக்காங்க. பட் ஓகே, இப்போ இந்தியா பொறுத்த மட்டும் என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து யார் என்ன சொன்னாலும் ஒத்துண்டாலும் ஒத்துக்கட்டாலும் மிச்ச டீமோட பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்காங்க. அதாவது என்ன ஆயிருக்குன்னா, இந்தியாவில் எல்லாரும் இந்த ஐபிஎல் ஆரம்பிக்கச்ச எல்லாரும் சொன்னாங்க, ஐயோ இது வந்து கிரிக்கெட்டே கெடுக்க போகுது அப்படின்னு. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா என்ன தான் ஒரு கடுமையான சேலஞ்சஸ் இருந்தாலும் இவ்வளோ வருஷ காலமாக அது வந்து மேலும் மேலும் முன்னுக்கு வந்துன்னே இருக்குது. அந்த டோர்னமெண்ட்டோட ரெப்புடேஷனும் சரி, அந்த டோர்னமெண்ட்டோட குவாலிட்டியும் சரி. அது இல்லாமல் என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரி நிறைய கிரிக்கெட்டர்ஸோட டேலண்ட்டை வெளிப்படுத்தியிருக்கு. சரி, அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான், அதை பற்றி நிறைய பேச விரும்பல நான். ஏன் அது கொண்டு வந்தேன் இப்போ அப்படின்னா, அந்த ஐபிஎல் காரணமாக பார்த்தீங்கன்னா நிறைய பிளேயர்ஸ் ஓட டேலண்ட் வெளிப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டீம் எடுத்திருக்காங்க. இந்த டீம் எடுக்கிறச்ச ஸ்ரேயாஸ் ஐயர் மாதிரி ஒரு பிளேயர் இல்லை டீமில். அப்போ பார்த்துக்கோங்க, அதாவது ஒரு பக்கம் அது வந்து நிறைய சர்ச்சை பண்ணியிருக்கோம் நம்ம எல்லாருமே, அநியாயம் சொல்லலாம், ஒரு மாதிரி துரதிருஷ்டம் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு எல்லாம் சொல்லலாம். பட் இன்னொரு பக்கம் அது காரணமே என்னென்னா எக்கச்சக்க டேலண்ட் இருக்குது. அதாவது ஸ்ரேயாஸ் ஐயர் எடுக்கலாம் கூட வேறு ரிங்கு சிங் இருக்கார், ரிங்கு சிங் இல்லையா இவர் வந்துடுவார், சஞ்சு சாம்சன் இல்லையா அபிஷேக் சர்மா இருக்கார். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் திலக் வர்மா கேட்கவே வேணாம். இந்த மாதிரி நிறைய வீரர்கள் இருக்காங்க, இளம் வீரர்களும் சரி, அனுபவம் வாய்ந்த வீரர்களும் சரி, நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல்ல ஆடி தன்னுடைய திறமையெல்லாம் வெளிப்படுத்தி நிறைய பேர் பர்ஃபார்ம் பண்ணது காரணமாக தான். ஸோ நான் தான் சொல்கிறேன், இந்தியாவில் டேலண்ட் பூல் பொறுத்த மட்டும் கம்மியே கிடையாது. அதனால் என்ன ஒரு காம்படிஷன் இருந்தாலும் 20 ஓவர்ஸ் இருக்கட்டும், 50 ஓவர்ஸ் இருக்கட்டும், ஐபிஎல்னால டெஸ்ட் கிரிக்கெட் அவ்வளோவா மதிக்க மாட்டாங்க, ஆட மாட்டாங்க சொன்னால் இங்கிலாந்தில் பிரமாதம் ஆடிருக்காங்க. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கடைசி ஒரு 4-5 வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டிலுமே ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. விராட் கோலி கேப்டன்சியில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ டெஸ்ட் கிரிக்கெட்ன்றது அஃபெக்ட் ஆகலை இந்தியா பொறுத்த மட்டும். அதே சமயம் T20யும் சரி, 50 ஓவர்ஸும் சரி, எக்கச்சக்க டேலண்ட் வந்துன்னே இருக்குது வெளியில். ஐசிசி டோர்னமெண்ட்ஸ் கூட ரொம்ப நல்லா பண்ணின்னு இருக்கோம் நம்ம. ஸோ இப்போ ஏஷியா கப்பில் என்ன சர்ச்சை அப்படின்னா, யார் ஆடுவாங்க சார் 11ல் அப்படின்னு எல்லாருமே கேட்டிருக்காங்க. என்ன பண்ணுறது, இந்த ஒரு ஸ்குவாட் வச்சு பார்த்தீங்கன்னா 4 ரெகுலர் பவுலர்ஸ் தான், அதாவது கன் பவுலர்ஸ், கிட்டே போக முடியாது அவங்கக்கிட்ட. ஹர்ஷ்தீப் கேட்க வேணாம், அற்புதமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கார் T20ல். ஜஸ்பிரித் பும்ரா பற்றி பேசணுமா நான், தேவையே கிடையாது. ஸோ இந்த 2 பேர் டெஃபினட்டாக இருப்பாங்க. இது வந்து யார் வேணால் சொல்லுவாங்க, இதுக்கு வந்து ஒரு துப்பறிய ஒரு வாய்ப்பே இல்லை. இதுக்கு 2 பேர் தான் டெஃபினட் ஃபஸ்ட் 2 சாய்ஸஸ். அதுக்கப்புறம் ஸ்பின்னர்ஸ் எடுத்தால் கேட்கணும், வருண் சக்கரவர்த்தி, அவர் இன்னும் கூட மிஸ்ட்ரியாகவே இருந்திருக்காரு எல்லாருக்குமே. அதாவது ஒரு மிஸ்ட்ரி போலராக வந்துடலாம் சீனுக்கு, வந்த பிறகு எவ்வளோ வருஷம் அந்த மிஸ்ட்ரி நீடிக்குது, எவ்வளோ வருஷம் அந்த மிஸ்ட்ரி வந்து எல்லோரும் திக்குமுக்க ஆட வைக்கிறதுன்னு தான் பெரிய விஷயம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி அற்புதமாக போலிங் போட்டிருக்காரு T20 ஃபார்மேட்டில், 50 ஓவர்ஸில் கிடைச்ச வாய்ப்பில் நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ அவர் டெஃபினட்டாக ஆடுவார். இன்னொரு பக்கம் யார் இருப்பாங்க ஒரு ஸ்பின்னராக?
குல்தீப் யாதவ் அவரும் T20 ஃபார்மேட்டில் கம்பேக் பண்ணி ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஐபிஎல்லையும் சரி, மிச்சப்படி எல்லா ஃபார்மேட்லேயும் சரி நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. டாப் ஃபார்மில் இருக்கார் ஆஸ் அ போலர். சரி, 4 போலர் செட்டில்டுங்க. சரி, என்ன சார் T20யில் 4 பேர் வச்சு என்ன பண்ண போகிறீங்க, ஃபால் பேக் ஆப்ஷன்ஸ் வேணுமே அப்படின்னா அதுக்கு பிரச்சனையே கிடையாது. போலர்ஸ்கிட்டே நம்ம போக வேணாம். 2 கன் ஆல்ரவுண்டர்ஸ் வச்சுருக்கோம், அக்சர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா. இவங்க 2 பேரும் டெஃபினட்டாக போலராகவே ஆடக்கூடிய ஒரு தகுதி இருக்குது, ஒரு டேலண்ட் இருக்குது இவங்க 2 பேர்கிட்ட. ஸோ அப்படி இருக்கச்சு என்ன ஆகும்னா 6 போலிங் ஆப்ஷன்ஸ். அதை தவிர ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல் பேட்டிங்கில் வச்சு கிழிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தா இப்போ என்ன மிஞ்சி இருக்குது, 5 இடம்தான். அந்த 5 இடத்துக்கு அப்பா அபார ஒரு போட்டி இருக்க போகுதுப்பா. நீயா நானான்னு கொலை குத்துன்னு வாங்கல, அது மாதிரி கொலை குத்து தான் அந்த 5 இடத்துக்கு. அதாவது இப்போ சுப்மன் கில் திரும்பி வந்துட்டார், வைஸ் கேப்டனாக வந்திருக்காரு. அதுக்கு காரணமே என்னன்னா என்னை பொறுத்த மட்டும் அதாவது லாங் டேர்ம் பிளான் அப்படின்னு ஆங்கிலத்தில். அதாவது அவர் தான் எல்லா ஃபார்மேட்லேயும் கேப்டன் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் இருக்குன்ற மாதிரி தெரியுது இப்போதைக்கு பார்த்தா. டெஸ்ட் கிரிக்கெட்டில் நல்லா பண்ணியிருக்காரு இங்கிலாந்தில், யாருமே எதிர்பார்க்கல இந்த மாதிரி நடக்கும்ன்ட்டு. பட் பேட்டிங்லேயும் சரி கேப்டன்சிலையும் சரி நல்லாவே பண்ணியிருக்காரு. ஸோ அவர் எல்லா ஃபார்மேட்லேயும் கேப்டன் ஆக்கணுன்ற ஒரு பிளான் இருக்கிற மாதிரி தெரியுது. அவர் இங்கே வைஸ் கேப்டனாக கொண்டு வந்து போட்டதில் அவர் டெஃபினட்டாக அப்போ ஓப்பனிங் ஆடுவார், கூட அபிஷேக் சர்மா இருப்பார். அவரும் பிரமாதமான T20 player. Sanju Samson ஆடுவாரா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. அதில் என்னை பொறுத்த மட்டும் எனக்கு சந்தேகமே கிடையாது. சஞ்சு சாம்சன் ஆடி ஆனோம். அது எங்கே ஆடணும்? இந்த நம்பர் 5 நம்பர் 6 ஃபினிஷரு அதெல்லாம் லொட்டு லொசுக்கெல்லாம் வேலைக்கு ஆகாது. சஞ்சு சாம்சன் டாப் 3ல் ஆடணும். டாப் 3ல் ஆடினார்னா ஸ்ட்ரெயிட்டாகவே அவர் வந்துட்டு சீல் பண்ணிவிடுவார் இந்தியன் டீமுக்கு அந்த இன்னிங்ஸை. அதாவது பால் நல்லா வர வர அவர் பிரமாதமாக அடிப்பார். ஸோ டாப் 3ல் ஆடினார்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் பேச்சே கிடையாது. அதுக்கப்புறம் எங்கே சண்டை வரப்போகுது அப்படின்னா இந்த திலக் வர்மா, ரிங்கு சிங் இவங்கெல்லாம் வச்சு எங்கடா ஆடணும், யாரடா ஆடணும் அப்படின்ற மாதிரி ஒரு தலைவலி இந்த கௌதம் கம்பீருக்கும் மிச்ச பேருக்கும். இந்த மாதிரி தலைவலி இருக்குது தான் நல்லதுங்க டீம் மேனேஜ்மெண்ட் பொறுத்து மட்டும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே இந்த வகையிலையுமே இந்த டீமில் கேப் இல்லை. கேப் இல்லை அப்படின்னா என்ன சொல்ல வரேன்னா, என்ன மாதிரி கண்டிஷன்ஸ் கொடுத்தாலும் அதுக்கு தகுந்தபடி ஒரு 11 எடுக்கக்கூடிய ஒரு ஸ்குவாட் இது. அந்த 11உம் பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஸ்குவாட். யார் ஆடினாலும் எல்லாருமே பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் தான் இருக்காங்க டீமில். ஸோ ஓகே சார், UAEயில் ஆடுறாங்க, என்ன மாதிரி இருக்கும் கண்டிஷன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கண்டிஷன்ஸ் பற்றி யோசிக்கிறது நியாயமான விஷயந்தான். எப்படி இருக்கும், என்ன மாதிரி ஆகும் அப்படின்னா, இந்த யூஏஇயில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அபுதாபி சரி, துபாயும் சரி, பிச்சர்ஸ் நல்லா இருக்கும். பட் என்ன ஆகும்னா மேட்சஸ் ஆட ஆட கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிக்கிறது ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று என்னன்னா, அங்கே டியூ வரும் சாயந்தரத்தில், இது என்னைக்கு வரும் எப்போ வரும்னு தெரியாது. ஸோ அதனால் டாஸ் வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் இருக்கும்னு நினைக்கிறேன் ஏஷியா கப் பொறுத்து மட்டும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு காலாகாலமாக நடக்கிற விஷயந்தாங்க. இந்த டியூ வருது, இந்த டாஸ் முக்கியமாக இருக்குது, நாங்களும் பேசின்னு தான் இருப்போம், மேட்சஸும் நடந்துன்னு தான் இருக்கும். அந்த டாஸ்னால அந்த டியூனால பெரும்பாலும் நிறைய சேஞ்சஸ் ஒன்றும் ஆகிடாது ரிசல்ட்டில். கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி மாற்ற வேண்டியதாக இருக்கும், கொஞ்சம் அணுகுமுறை மாற்ற வேண்டியதாக இருக்கும், அவ்வளோதான் இருக்குமே தவிர மிச்சப்படி ஐயோ டாஸ் தோத்தா மேட்சே காலி அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. ஏன்னா இந்த T20யில் வந்துட்டு என்னன்னா கரெக்டாக வந்துட்டு யோசித்து அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்றபடி டக்கு டக்குன்னு ஒரு 4-5 பால் பவுலரும் சரி பேட்டரும் சரி சரியாக பண்ணாங்கன்னா மேட்ச் வந்துட்டு டெஃபினட்டாக எந்த ஒரு டீம் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுதோ அந்த பக்கம் அந்த திசை மாற்றக்கூடிய ஒரு விஷயமானது தான் T20 cricket. So அந்த வகையில் பார்த்தோன்னா இந்தியன் அணி பொறுத்த மட்டும் நல்ல அனுபவம் இருக்குது, நல்ல திறமையான டீமும் இருக்குது. அது இல்லாமல் கேப்டன்னு பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் ஒரு சாந்தமான ஒரு நல்லா கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஒரு கேப்டன். அது இல்லாமல் அவர் வந்துட்டு ஃபார்மில் இருந்தார்னா தன்னந்தனியே மேட்சஸ் வின் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர் ஒரு T20 ஃபார்மேட்டில். ஸோ எல்லா அம்சத்துலேயுமே T20 ஃபார்மேட்டுக்கு இந்த ஏஷியா கப்பில் இந்தியன் அணி பொறுத்த மட்டும் எல்லா பக்கமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறந்த டீமுன்னு சொன்னால் இந்தியா தான். பட் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், T20யில் எப்போ என்ன எப்படி ஆகும்னு தெரியாது. இருந்தாலும் என்னதான் ஒரு அற்புதமான டீமாக இருந்தாலும், என்னதான் ஒரு பயங்கரமான ஒரு பிளேயர்ஸ் வச்சுருக்கிற அணியாக இருந்தாலும், அன்னைக்கு என்ன நடக்குதோ அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அது இல்லாமல் ஏஷியன் சப்கான்டினென்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா டீம்ஸுமே அவங்க வந்து ஒரு நல்ல ஃபார்மில் இருந்தாங்கன்னா எப்பேற்பட்ட டீமை தோக்கடிக்கக்கூடிய ஒரு திறமை இருக்கிற டீம் தான். பாகிஸ்தானும் சரி, ஸ்ரீலங்காவும் சரி, ஆப்கானிஸ்தான் சரி, பங்களாதேஷ் சரி. ஸோ அப்படி இருக்கச்ச பயங்கரமான ஒரு எக்ஸைட்டிங் டோர்னமெண்ட் உங்களுக்கு வருஷம் காத்துன்னு இருக்குது. அதில் வந்து என்ன ஆக போகுதுன்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் இருந்தாலும் சிறப்பான சான்ஸு சிறப்பான அணிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு தான். இதில் வந்து சந்தேகமே இல்லை. சரி, என்னதான் ஆகும் அப்படின்ட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். பட் ஒன்றே ஒன்று தான் guarantee, T20 format entertainment absolute guarantee Asia கப்பில்.